Bharat माता की, भारत माता की, भारत माता की।
இந்த ஒரு கெத்துக்காக தாங்க, இந்த ஒரு துணிச்சலுக்காக தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை மூன்றாவது முறையாக பிரதமராக்கி இந்திய மக்கள் அழகு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த pakistan பன்னிஸ்தான் ராணுவம் என்ன தெரியுமா சொன்னாங்க? ஆதாம்பூர் விமானப்படை தளத்தை நாங்க வந்து தாக்கி அழிச்சிட்டோம், S-400 rocket இருக்கு பாருங்க, அதெல்லாம் நாங்க சின்ன பின்னமா சிதைச்சிட்டோம் அப்படின்னு கதை கதையா அளந்து விட்டாங்க. அந்த கதையை நம்பி இங்க உள்ளூர்ல pakistan உக்கு ஆதரவா இருக்கிற ஒரு சில ஓணான்கள் இருக்காங்களே, அவனுங்களும் வந்து ரொம்ப பெருமையா, பாத்தீங்களா pakistan இப்படியெல்லாம் சாதனை பண்ணிட்டாங்களே அப்படின்னு இவங்க சந்தோஷத்துல இருக்கிற நேரத்துல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் pakistan எந்த விமானப்படை தளத்தை அழிச்சோன்னு சொன்னாங்களோ அதே இடத்துக்கு இன்னைக்கு பிரதமர் சர்ப்ரைஸ் விசிட் போயிருக்காரு. அங்க பிரதமரை பார்த்தோன்ன ராணுவ வீரர்கள் உற்சாகத்தோட பாரத் மாதா கி ஜெய், வந்தே மாதரம் அப்படின்னு மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்தாங்க.
भारत माता की, भारत माता की, भारत माता की।
இந்த வரவேற்பை கண்ட உடனே இங்க இருக்கின்ற pakistan அனுதாபிகளுக்கெல்லாம் எரிச்சல் எரிய தொடங்கியிருக்கு. அங்க போனதோட மட்டும் இல்லாம இந்த pakistan சுட்டு வீழ்த்தணும் அப்படின்னு சொன்னாங்கல்ல, பொய்யா அடித்து விட்டாங்கல்ல, இந்த S-400 rocket முன்னாடி நின்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ராணுவ வீரர்களுக்கு உற்சாகம் ஊட்டுற அளவுக்கு, இந்த பன்னிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு சரியான பாடத்தை சொல்ற அளவுக்கு, அமெரிக்காவுக்கு சரியான பதிலடி கொடுக்கிற மாதிரி, சீனாவுக்கு சரியான செருப்படி கொடுக்கிற மாதிரி சூப்பரான சம்பவங்களை பண்ணியிருக்காரு. அதை பத்தி பின்னாடி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த prakash raj அப்படிங்கிற ஒரு கழுசட பையன் இருக்கான்ல, ஒரு கழுசட பையன், அவன் வந்து என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் சொல்றபடி பார்த்தால் வணிகம் செய்வதற்காக சண்டை நிறுத்தப்பட்டிருக்கின்றது அப்படின்னு சொல்றான். அதாவது தங்களுடைய இன்னுயிரையும் பொருட்படுத்தாம pakistan ஓட சண்டை போட்டு இன்னைக்கு வெற்றியோட நிற்கிற நம்முடைய ராணுவ தளபதிகள் ரொம்ப தெளிவா சொல்றாங்க, pakistan நம்ம அடிச்ச அடியில பயந்துட்டு ஐயா போற நிறுத்துவோம் ஐயா, இனிமே எங்களால் தாக்கு பிடிக்க முடியாதையா அப்படின்னு pakistan தான் பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்க அப்படின்னு நம்முடைய ராணுவம் சொல்லுது. நம்முடைய பிரதமர் சொல்றாரு, எங்களுடைய நாட்டுக்கு எந்த நாட்டோட தலையீடும் தேவையில்லை அப்படின்னு அதிரடியா சொல்றாரு. இதெல்லாம் இவனுங்க கேட்கவே மாட்டாங்க, இதெல்லாம் கேட்கவே மாட்டாங்க. எங்க அப்பா ட்ரம்ப் சொல்றதை நாங்க கேட்போம், அமெரிக்காக்காரன் சொல்றதான் கேட்போம், அவரே சொல்லிட்டாரே நாங்க தான் வந்து போற நிறுத்த சொல்றோம் அப்படின்னு அவரே சொல்லிட்டாரே அப்படின்னு இந்த prakash raj போன்ற ஈத்தரைகள் பேசிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, தமிழ்நாட்டில் கூட தான் இந்த லொடுக்கு பாண்டி கருணாசு சொன்னாப்புல, ஸ்டாலின் அவர்களால் தான் போர் நிப்பாட்டினாங்க அப்படின்னு கருணாசு சொன்னாப்ல. இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கலாமா? அதே மாதிரி தான் ட்ரம்போட பேச்சும். அந்த ஆளு அவங்க ஊர்ல தன்னை ஹீரோவா காட்டிக்கிற மாதிரி ஹீரோவா காட்டிக்கிறதுக்காக அந்த மாதிரி பேசியிருக்காப்ல. ஆனா அதை நம்பிக்கிட்டு இங்க ஒரு குரூப் இருக்கு. இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா பஹல்காம் தாக்குதலை பத்தி அப்படியே மேலோட்டமா பேசியிருப்பாங்க. இந்தியா pakistan அடிக்க தொடங்கணும்னா இவங்களுக்கெல்லாம் வெறி கொண்டு பேச தொடங்கியிருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த உண்டியல் கம்யூனிஸ்ட் ராஜாவா அந்த ஆளு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் எப்படி நடந்தது? ஏண்டா இது கூட உனக்கு தெரியாதா? ஹிந்துவா அப்படின்னு கேட்டு கேட்டு அப்பாவி மக்களை கொன்னாங்க. அடுத்து என்ன சொல்றான் பாருங்க, பாதுகாப்பு குறைபாடு எப்படி நேர்ந்தது, இந்தியாவுக்கும் pakistan உக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை என்ன பேசப்பட்டது, அமெரிக்காவின் பங்கு என்ன, எது உண்மை, அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டிருக்கான். இதெல்லாம் இந்த ஆளுகிட்ட சொல்லணுமா? யோ, ஒன்ட்ட சொல்றதும் சீனாக்காரன்ட்ட சொல்றதும் ஒண்ணுதான். இந்த உண்டியல் கம்யூனிஸ்ட் என்னைக்காவது ஒரு வாட்டியாவது நம்முடைய பாரத தேசத்துக்கு விசுவாசமா இருந்திருக்கானுங்களா? இவங்களுடைய விசுவாசத்தை எல்லாம் சீனாவுக்கு காட்டுவாங்க, pakistan உக்கு காட்டுவாங்க. அதுதான் அவங்களோட வேலையா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா திருமாவளவன் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? அமெரிக்கா தலையிடக்கூடாது என்று நான் சொல்லவில்லை, என்னுடைய கேள்விக்கு பிரதமர் தான் விளக்கம் சொல்ல வேண்டும். ஐயோ ஐயோ, இத பார்க்கல எனக்கு செம்ம சிரிப்பு வந்துச்சுங்க. அதாவது அறிவாலயத்தில் ஒரு சீட்டு தருவாங்களா, இல்லை ரெண்டு சீட்டு தருவாங்களா, இல்லை சீட்டே தராம வெறும் பிளாஸ்டிக் சேரை தருவாங்களா அப்படின்னு காத்து கிடக்கிற திமுகவே வேண்டாம் ஓடு ஓடுன்னு சொன்னாலும் இல்லை இல்லை நான் போகவே மாட்டேன் உங்களோட தான் இருப்பேன் அப்படின்னு அடம் பிடிக்கிற திருமாவளவன் என்ன சொல்றாப்புல, நான் கேட்கிற கேள்விக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதில் சொல்லணும் அப்படின்னு. உண்மையிலேயே தேசபக்தி இருந்தா, நாட்டின் மீது பற்று இருந்தா யாருக்கு வேணாலும் கேள்வி கேட்கிற உரிமை இருக்கு. ஏன் சாதாரண சாமானிய ஒரு கூலி தொழிலாளியா இருக்கட்டும், சாமானிய ஒரு மனிதரா இருக்கட்டும், அவருக்கு கூட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதில் சொல்லுவாரு. அதனாலதான் நாட்டு மக்கள்கிட்ட நேற்று உரை நிகழ்த்தினாரு, ரொம்ப தெளிவா சொன்னாரு. இப்ப இவங்க எல்லாம் உருட்டிட்டு வராங்கல்ல, இந்த கேள்விகளுக்கு எல்லாமே ரொம்ப தெளிவா பதில் சொல்லிட்டாரு. மூன்றாவது நாடு எந்த நாடுமே எங்களுக்கு தேவையில்லை, எங்களை நாங்க பாத்துக்கிறோம், pakistan உக்கு தக்க பதிலடி கொடுப்போம், மரண அடி கொடுப்போம் அப்படின்னு நேத்தே ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. இருந்தாலும் மக்களை குழப்பணுமே, மக்களை குழப்பணுமே, இந்திய தேசத்துக்கு எதிராக மக்களை பேச வைக்கணுமே, தேசபக்தியை வழங்க வைக்கணுமே, அதுதான் இந்த திருமாவளவன் போன்றவர்களோட வேலையா இருக்கு. நிச்சயமாக தமிழக மக்கள் இவங்கள்ட்ட இருந்து கொஞ்சம் உஷாரா விலகி நிற்கிறது ரொம்ப நல்லது.
இவன் யார் தெரியுமா? இந்த அடி வாங்கிட்டு கத்திட்டு வரான் பாருங்க, இவன் யார் தெரியுமா? உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த சுந்தரவல்லி. ஏன் அவனை சுந்தரவல்லி அப்படின்னு சொல்றேன்னா, முழுக்க முழுக்க pakistan உக்கு ஆதரவா இந்த சுந்தரவல்லி அப்படிங்கிற ஈவே ராமசாமியோட அடிவரடி எப்படி பதிவை போடுதோ அதே மாதிரியான பதிவை இவன் போட்டிருக்கான். pakistan சிந்தாபா சிந்தாபா அப்படின்னு பதிவை போட்டிருக்கான். அங்க ஆட்சியில் இருக்கிறது யாரு? இங்க இருக்காரு ஐயா ஸ்டாலின்ஜி. இந்தியாவுக்கு எதிராக ராணுவத்தை எந்த அளவுக்கு தப்பு தப்பா பேசினாலும் அவங்க மீது எந்த நடவடிக்கை எடுக்காம இருக்கார்ல, அந்த மாதிரி சிஎம் கிடையாது அங்க இருக்கவர். அங்க இருக்கிறவர் யோகி ஆதித்யநாத். சும்மா விடுவாரா? காவல் நிலையத்துல வச்சு சும்மா வெளு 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 வெளுன்னு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. அடிச்ச உடனே pakistan முர்தாபாத், pakistan முர்தாபாத் அப்படின்னு கத்திக்கிட்டே ஓடி வந்திருக்கான். இந்த மாதிரி அடிதாங்க, இந்த மாதிரி அடிதான் இந்த இந்தியாவுக்கு எதிராக பேசுறாங்கல்ல இந்த ஈவே ராமசாமியோட அடிவரடிகள், பிரகாஷ்ராஜ், இவனுங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி அடி விழுந்தாதான், யோகி ஆதித்யநாத் மாதிரி அடி கொடுத்தாதான் இனிமே தேசத்துக்கு எதிராக இவங்களுடைய சிந்தனை ஒரு சின்ன நினைப்பு கூட இவங்களுக்கு வராம இருக்கும். இந்த மாதிரி pakistan உக்கு ஆதரவா பேசுறாங்க பாருங்க, அவனுங்களெல்லாம் வேட்டையாடுறதுக்காக ஆபரேஷன் கெல்லர் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை ராணுவம் இன்னைக்கு தொடங்கி வச்சிருக்காங்க. தொடக்க விழாவா இன்னைக்கு அல்கொய்தா தீவிரவாதிகளை இந்தியாவுக்குள்ள இருந்துகிட்டு இந்தியாவுக்கு எதிராக வேலை பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க, அல்கொய்தாவில் சேர்ந்து அவனுங்களை 3 பேரை இன்னைக்கு வேட்டையாடி இருக்காங்க. இந்த வேட்டை தொடரும் அப்படின்னு இந்திய ராணுவம் அறிவிச்சிருக்கு. நிச்சயமாக நமக்கு வெளிநாட்டில் இருக்கிற எல்லாரையும் சமாளிச்சிடலாம். இந்த pakistan பன்னிஸ்தானா இருக்கட்டும், இந்த சப்ப மூக்கன் சீனாக்காரங்களா இருக்கட்டும், இந்த பங்களாதேஷா இருக்கட்டும், இலங்கையா இருக்கட்டும், எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம். ஆனா நம்முடைய நாட்டுக்குள்ள இருந்துட்டு நம்ம நாட்டுக்கு எதிராக வேலை பார்க்கறாங்க பாருங்க, அவனுங்க தான் இந்த பகல்காம் தாக்குதலுக்கு கூட அவனுங்க தான் காரணம். அவனுங்களோட ஆதரவு இல்லாம எவனுமே உள்ள வர முடியாது. அவனுங்களெல்லாம் அழிச்சு ஒழிக்கிறதுக்காக ஆபரேஷன் கெல்லர் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை, சம்பவத்தை இன்னைக்கு ராணுவம் பண்ணிட்டு இருக்கு. அடுத்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆதாம்பூர் விமானப்படை தளத்துக்கு போய் ராணுவ வீரர்கள் மத்தியில என்னென்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல அங்க போன உடனே பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு உற்சாகத்தோட முழக்கம் எழுப்பி, இது சாதாரண முழக்கம் கிடையாது, பாரத் மாதா கி ஜெய் வந்தே மாதரம் என்பது வெறும் முழக்கம் அல்ல, அது ஒவ்வொரு வீரனின் உறுதிமொழி. இந்தியா என்பது புத்தர், குரு கோவிந்த் சிங் ஆகியோரோட பூமி.
pakistan கெஞ்சி கேட்டதுனால தான் நாங்க வந்து சரி போ பொழைச்சு போ அப்படின்னு நாங்க வந்து போர் நிறுத்தத்துக்காக தற்காலிகமா இப்போ ஒத்துக்கிட்டு இருக்கோம். இந்த நடவடிக்கைகள் நிச்சயமாக தொடரும். 25 நிமிடங்கள்ல pakistan ஐ நாங்க தாக்கி அழிச்சிருக்கோம். அவனுங்களுடைய தீவிரவாத தளத்தை தாக்கி அழிச்சிருக்கோம். எந்த அளவுக்கு இந்தியாவோட விமானப்படை ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க, உலக நாடுகளே புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சரியான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, இந்த போருக்கு, இந்த போரோட வெற்றிக்கு காரணம் நீங்க தாங்க காரணம். ராணுவ வீரர்களை பார்த்து நீங்க தான் அதுக்கு காரணம். நம்முடைய மக்கள் நிம்மதியா தூங்குறதுக்கு நீங்க தான் காரணம், உங்களுடைய தியாகம் தான் காரணம் அப்படின்னு அவங்களுக்கு சல்யூட் அடிச்சிருக்காரு. எவ்வளோ பெருமையா இருக்கு பாத்தீங்களா? இன்னும் போர் பதட்டம் தீரவே இல்லை. pakistan வந்து pakistan ஓட பார்டர்ல அவன் எப்ப எப்ப அப்படின்னு அந்த pakistan தீவிரவாதிகள் முதுகுல குத்துறதுக்கு காத்துட்டு இருக்கான். அந்த நேரத்தில் ஒரு தேசத்தோட பிரைம் மினிஸ்டர், இதுவரைக்கும் இந்திய அரசியல் வரலாற்றிலேயே இந்த மாதிரி போர்க்களத்துக்கே ஒரு பிரதமர் போனதா சரித்திரமே இருக்காது. அந்த இடத்துக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் போய் இவங்க pakistan, இந்த சீனா, அமெரிக்கா என்னென்ன பொய்ய சொன்னாங்களோ எல்லாத்தையும் சுக்கு நூறா உடைச்சு நம்முடைய ராணுவ வீரர்களுக்கும் மிகப்பெரிய உற்சாகத்தை மூட்டிட்டு வந்திருக்காரு. pakistan உக்கும் எச்சரிக்கை விடுத்திருக்காரு. எப்பா எங்களுக்கு பாத்தீங்களா வெறும் 25 நிமிஷம் தான் உங்களை அடிச்சு நொறுக்கிறதுக்கு, எங்களுக்கு வெறும் 25 நிமிஷம் போதும் அப்படின்னு அதை உலகத்துக்கே சொல்லியிருக்காரு. சும்மா அந்த அணு ஆயுதம் கிணு ஆயுதம் அப்படின்லாம் வச்சுட்டு எங்களை பூச்சாண்டி எல்லாம் காட்டாதீங்க அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சரியான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. அதுவும் பாத்தீங்கன்னா உள்நாட்டு தயாரிப்பை பத்தியும் பேசியிருக்காரு. உலக நாடுகள் வியந்து பார்க்கிற மாதிரி எங்களுடைய ஆகாஷ் ஏவுகணைகள் வச்சு pakistan ஐ தகர்த்து எறிஞ்சிருக்கோம் அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேச, அங்க ராணுவ வீரர்கள் பாரத் மாதா கி ஜெய், வந்தே மாதரம் அப்படின்னு உற்சாகமா கையை தட்டாங்க பாருங்க. அதெல்லாம் வேற லெவல்ல இருந்தது. சிங்கிள் பிஸ்கட் வாங்க கூட வக்கில்லாத அந்த pakistan ராணுவத்துக்கு செருப்பால அடிக்கிற மாதிரி இருந்தது. அதுவும் இந்த உள்ளூர் ஓணான்கள் இருக்கானுங்களே, இந்த pakistan உக்கு ஆதரவா பேசுவாங்கல்ல, அவங்க எல்லாம் காத்துட்டு இருந்தாங்க. இந்த விஷயத்துல எப்படா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை நம்ம சிக்க வைக்கலாம், ஏதாவது பேசி மக்களை குழப்ப வைக்கலாம், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது ஏதாவது ஒரு பழிய போடலாம் அப்படின்னு எல்லா பயலும் காத்திருந்தான். ஆனா எல்லாத்தையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தினம் தினம் நொடிக்கு நொடி சுக்கு நூறா உடச்சிட்டு இருக்காரு. இந்த பப்பு ராகுல் பூந்தி இருக்காப்லயே நாடாளுமன்றத்துல மிக முக்கியமான மசோதா மீதான விவாதம் நடந்துட்டு இருக்கும். ஒண்ணு நாடாளுமன்றத்துக்கே வரமாட்டாப்ல, வந்தா நாடாளுமன்றத்துல அப்பா கேண்டல்ல போய் நல்லா சாப்பிட்டு வந்தேன், நல்லா ஒரு தூக்கத்தை போடும் அப்படின்னு தூங்கிட்டு கிடப்பாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த தாக்குதல் சம்பந்தமாக உடனடியாக நாடாளுமன்றத்தை கூட்டணும் கூட்டணும் அப்படின்னு ஒப்பாரி வைக்கிறாங்க. யோ, நீ எல்லாம் நாடாளுமன்றத்துக்கே வரமாட்ட, வந்தா கேண்டீனுக்கு போய் தூங்கிட்டு கிடப்ப, எதுக்கு உனக்கெல்லாம் நாடாளுமன்றத்தை கூட்டணும் அப்படிங்கிற மாதிரி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இவனுங்களெல்லாம் ஒரு ஆளாவே மதிக்கிறது இல்லை. மக்களுக்காக தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு, மக்களுக்காக செயல்பட்டு இருக்காரு. இன்னைக்கு ராணுவ வீரர்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்திருக்காரு, எதிரி நாடுகளுக்கு சரியான பதிலடியும் கொடுத்திருக்காரு. இனிமே இந்த சில்லற பசங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணுமா அவரு? நிச்சயமாக அவரெல்லாம் இவங்க எந்த விதத்திலும் சிக்க வைக்க முடியாது. ஏன்னா மக்களுக்காக அவருடைய வேலைகள் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா pakistan ஐ இந்தியா எப்படி அடிச்சுது, எந்த காலகட்டங்கள்ல இருந்து அடிக்கிறதுக்கான பிளானை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு annamalai அவர்கள் ரொம்ப சூப்பரா பியூட்டிஃபுல்லா சொல்லியிருக்காரு, பாருங்க.
இன்வெஸ்டிங். அதனால தான் நம்ம சொல்லுவோம், நீங்க war is won not on the battlefield. நாம pakistan வந்து நம்ம 4 நாளா சண்டை போட்டு ஜெயிக்கல சார். 4 நாளா சண்டை போட்டு ஜெயிக்கல. நான் படிக்கிறத கேளுங்க. நாம மே 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 9ஆம் தேதி pakistan ஓட நம்ம ஜெயிக்கல சார். நம்ம எப்ப ஜெயிச்சோம்னா, நான் படிக்கிறத மட்டும் கேளுங்க சார். 2015ல 22 அப்பாச்சே ஹெலிகாப்டர், 15 சினூக் ஹெலிகாப்டர் வாங்குறோம். 2020ல இன்னும் 6 அப்பாச்சே ஹெலிகாப்டர் வாங்குறோம். 2016ல P-8 Poseidon $1 billion 4 aircraft வாங்குறோம். உலக உயரத்துல 30 கிலோமீட்டர் மேல பறக்கக்கூடிய ட்ரோன் MQ-9B Sea Guardian drone 2024ல 31 drone வாங்குறோம். 2029ல டெலிவர் ஆகிறதுக்கு 50 ட்ரோன் ஆர்டர் பண்ணிட்டோம். இன்னைக்கு S-400 நம்ம பேசுறத 2018ல $5 பில்லியன் 3 வாங்குறோம். 2004ல INS Vikramaditya வாங்குறோம். சுக்காய் 30 2021ல இன்னொரு 12 வாங்குறோம். T-90 one of the world's advanced tank, அதை நாம ரஷ்யாவோட மேனுஃபேக்சர் பண்றோம். AK-203 assault rifle நம்ம ஊர்ல 6 லட்சம் ரைஃபிள் 2021ல ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கிறோம். 1 லட்சம் ரைஃபிள் ப்ரொடக்ஷன் எடுத்துட்டோம். ரஃபேல் 2018-19ல 63,000 கோடிக்கு 36 வாங்குறோம். 2020ல இருந்து 22க்குள்ள 36 வந்துருச்சு. அடுத்த 23 ஆர்டர் பண்ணிட்டோம்.
2018ல LR SAM Barak long range surface to air missile system $770 million வாங்குறோம். பராக் 8 6 பில்லியன் டாலருக்கு 2018ல வாங்குறோம். அன்மேண்ட் ஏரியன் வெஹிக்கிள் 2001ல இருந்து 21 வரைக்கும் 4 பில்லியன் டாலருக்கு வாங்குறோம். BV RAM, Heron loitering munition, Python 5 BV RAM, Spice 2000 guided missile, Poppy air to surface missile, Sky Striker loitering munition, Heron, Searcher, Harop, ELM 2075, ELM 2248 multi mission radar system, Spider medium surface air system, Barak SM, இதெல்லாம் வாங்குறோம். இது வாங்குறனால தயாரா இருக்கும். நீ எப்ப வேணாலும் சண்டைக்கு வாடா பாத்திரலாம், நீ எப்ப வேணாலும் வா பாத்திரலாம். நீ இத்தனை நாளா நியூக்ளியர் பட்டன் அமுத்திருவேன், நியூக்ளியர் பட்டன் அமுத்திருவேன் அமுத்திருவேன் தான் நீ சொல்லி சுத்திட்டு இருக்கிற, நீ வா பாத்திரலாம். நாம ப்ரிப்பேர் பண்ணணும். 10 ஆண்டுகளாக உங்களுடைய கஷ்டப்பட்டு நீங்க கட்டுற வரி பணத்துல சார், இதெல்லாம் சாதாரணமா இல்ல சார். ஒரு மிசைல் 5 கோடி ரூபாய் சார் உங்க வரி பணம். S-400 நாலு தான் வாங்கணுங்க, 4 லான்ச்சர் $5.3 பில்லியன், 50,000 கோடி உங்க வரி பணம். ரீப்பர் ட்ரோன் 30 கிலோமீட்டருக்கு மேல பறக்கும் சார், $1.4 பில்லியன் உங்க வரி பணம். We prepared when there is no war. So war வரும் பொழுது நாம 3 நாள் பூச்சாண்டி காட்டுறதுக்கு ஓடிட்டாங்க. இது வேண்டாம்ப்பா, நமக்கு இந்த வம்பே வேண்டாம். ஏன்னா நாம டே ஒன்லயே தெளிவா சொல்லிட்டோம். மே 7ஆம் தேதி காலையிலேயே சொல்லிட்டோம், டே உன் நாட்டை பிடிக்கிறதுக்காக நான் சண்டை போடல, உன் நாட்டை பிடிக்கிறத நோக்கம் இல்லை. ஏன்னா உன்னையும் பிடிச்சோம்னா சீக்கு கோழி கொண்டு வந்து என்னோட வச்சு அந்த சீக்கு கோழிக்கு நான் மருந்து கொடுக்க முடியாது. இன்னைக்கு உன் நாட்டுல உனக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கே இல்லை. இன்னைக்கு நான் பிடிக்க மாட்டோம், நாம எதுக்குங்க பிடிக்கணும்? சீக்கோழியை கொண்டு வந்து நம்ம கோழிக்குள்ள ஏன் விடணும்? நம்ம கோழிக்கு சீக்கு பிடிச்சிடும். அவன் IMF கடன் வாங்கி கடன் வாங்கி மாசம் மாசம் சம்பளம் கொடுத்துட்டு இருக்கவனை போய் நாம எதுக்கு அந்த சீக்கோழியை பிடிச்சிட்டு வரணும்? நிறைய பேர் சொல்லுவாங்க, அண்ணே POKவை பிடிச்சிருக்கணும். கண்டிப்பா பிடிப்போம். ஆனா இன்னைக்கு ஏன் பிடிக்கலீங்க? இன்னைக்கு POKவை பிடிச்சிங்கன்னா அவங்களையும் சேர்த்து மேனேஜ் பண்ணணும். 72,000 ஸ்கொயர் கிலோமீட்டர், அதையும் நாம பார்த்துக்கணும். உள்ள இருக்கிறவங்க ஆன்டி இந்தியாவா இருக்கலாம், அதையும் கொஞ்சம் பேர்த்த பார்க்கணும். சைனாவோட நிச்சயமா நம்முடைய வாழ்நாள் ஒரு நாள் நம்ம சண்டை போடத்தான் போறோம், அதையும் பார்க்கணும். அதனால சீக்கு கோழியை பிடிச்சி நம்ம கோழியோட ஏன் விடணும்? ஸோ அதை விடலாங்க ஐயா. ஏற்கனவே 50% பிடிக்கணும், 50% பிடிக்கூடாது. என்னுடைய ஸ்டாண்டர்ட் நான் எடுக்கல சார், நான் சென்ட்ரல் இருக்கேன். நாம தயார்படுத்தணும். 8 ஆண்டுகளாக மனோகர் பரிக்கர் வரிசையா ஒரு ஒரு மனிதனும் we prepared ourselves. அதனாலதான் திரும்ப திரும்ப நான் சொல்றேங்க சார், நீங்க 40 வயசு கீழே இருக்கீங்க, அற்புதமான வயது. ஒரு விஷயத்தை எடுத்து keep investing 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 investing, time, effort, hard work, patience எல்லாம் போடும். ஒரு வருஷத்துல உங்க லைஃப் மாறும்.
Annamalai அவர்களுடைய பேச்சே வேற லெவலுங்க. இவருங்க என்ன நரேட்டிவை செட் பண்ணாலும் annamalai அவர்கள் சுக்கு நூறா நொறுக்குவாரு. ஆனா இந்த பேச்செல்லாம் தமிழக மக்கள் இப்ப மிஸ் பண்ணிட்டு வராங்க. annamalai அவர்களுடைய அந்த பிரஸ் மீட்ல காட்டக்கூடிய அந்த அதிரடி இருக்கு பாருங்க, அந்த புள்ளி விவரத்தோட இந்த திருமாவளவன், இந்த ஸ்டாலின் இவங்கெல்லாம் சொல்றாங்க பாருங்க, அதெல்லாம் நொறுக்கிற அந்த விஷயம் இப்ப தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய மிஸ்ஸிங்கா இருக்கு. நம்முடைய சேனல் சார்பாக annamalai அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், தமிழக மக்கள் சார்பாக ஒரு வேண்டுகோள், நிச்சயமாக உங்களுடைய அதிரடி அரசியலை நீங்க கட்டாயமாக தமிழக மக்களுக்காக தொடரணும் அப்படின்னு வேண்டுகோளை வச்சுக்கிறோம். இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.